Hello everyone, I am Parthiban. Welcome to S A P Views. இன்றைக்கி டேட் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டு இன்று முதல் துவக்கம். எண்பத்தி எட்டு மருத்துவ காலி இடங்களுக்கான சிறப்பு கலந்தாய்வு இன்று துவங்குகிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Registration, payment, seat matrix, choice filling இதெல்லாமே இந்த வீடியோவில் கவர் ஆகிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கவுன்சிலிங் ப்ராசஸ் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் எல்லா அப்டேட்ஸும் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக one to one counselling guidance தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்லைடில் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டுக்கான இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் இது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிந்த விஷயந்தான். காலி இடங்களுக்கு காலியாக உள்ள மருத்துவ இடங்களுக்கு இன்று முதல் சிறப்பு கலந்தாய்வு. தமிழகத்தில் நிரம்பாமல் உள்ள எண்பத்தி எட்டு மருத்துவ இடங்களுக்கான சிறப்பு கலந்தாய்வு. இதில் இந்த எண்பத்தி எட்டு வேக்கன்சியில் எத்தனை சீட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். எம்பிபிஎஸ்க்கு எவ்வளவு, பிடிஎஸ்க்கு எவ்வளவு அப்படின்ட்டு. இதில் வந்து ஸ்டான்லியில் பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு ஒரு சீட்டு, அது மட்டும் இல்லாமல் ஏழு எம்பிபிஎஸ் இடங்கள் நிரம்பாமல் உள்ளது. அது எந்தெந்த கல்லூரி அப்படிங்கிறது சீட் மேட்ரிக்ஸ் இது வரைக்கும், அதாவது இந்த வீடியோவை இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒம்பது மணிக்கு நான் ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் சீட் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு ஃபேக் டாக்குமெண்ட், போலி தூதரக சான்றிதழ் அளித்து வெளிநாடு வாழ் இந்தியர் இட இடஒதுக்கீட்டின் கீழ் எம்பிபிஎஸ் இடங்கள் பெற்ற மூன்று பேரின், அதாவது என்ஆர்ஐ கேண்டிடேட்டில் ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்த கேண்டிடேட்டு மூணு பேரினுடைய எம்பிபிஎஸ் சீட் அப்படிங்கிறது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ரத்து செய்யப்பட்டது. இதனால் மேலும் மூன்று எம்பிபிஎஸ் இடங்கள் காலியாக உள்ளது. இதே போல் பிடிஎஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பிடிஎஸ் இடங்கள் காலியாக உள்ளது. அப்போது ஐம்பத்தி ஏழு ஐம்பது சீட்டு வந்து அன்னை மெடிக்கல் காலேஜில் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. என்எம்சியினுடைய வெப்சைட்லேயும் அந்த லெட்டர் ஆஃப் பர்மிஷன் சற்று காலதாமதமாக கிடைத்ததனால் இப்போ அந்த ஐம்பது எம்பிபிஎஸ் வந்து அன்னை மெடிக்கல் காலேஜில் ஆட் ஆகிருக்குது. ஃபிஃப்டி அன்னை மெடிக்கல் காலேஜில் ஏழு சீட்டு வேக்கன்ட் சீட்டு, இருபத்தி எட்டு சீட்டு பிடிஎஸில் இன்க்ளூடிங் கவர்மெண்ட் காலேஜு. அது மட்டும் இல்லாமல் மூணு சீட்டு வந்து என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு, இன்னொரு மூணு கேண்டிடேட்டினுடைய டாக்குமெண்ட் ஃபேக் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது என்ஆர்ஐயில் பார்த்தீங்கன்னா ஆறு எண்பத்தி எட்டு ப்ளஸ் ஆறு தொண்ணூற்றி நாலு சீட் அப்படிங்கிறது வேக்கண்ட்டாக இருக்குது. இதனிடையே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட அன்னை மருத்துவக் கல்லூரிக்கு கூடுதலாக ஐம்பது எம்பிபிஎஸ் இடங்களுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் அண்மையில் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஐம்பது இடங்கள் ஏற்கனவே காலியாக உள்ள பத்து எம்பிபிஎஸ் இடங்கள். இந்த பத்து எம்பிபிஎஸ் இடம் அப்படிங்கிறது ஏழு எம்பிபிஎஸ் ப்ளஸ் மூணு என்ஆர்ஐ சீட்டு, அதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க, செவன் ப்ளஸ் த்ரீ. அப்போது ஐம்பது இடங்கள் அன்னை மருத்துவக் கல்லூரியில், பத்து வந்து எம்பிபிஎஸ்ஸில், இருபத்தி எட்டு பிடிஎஸ் இடங்கள், ஆக மொத்தம் எண்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு ப்ளஸ் மூணு தொண்ணூற்றி ஒரு சீட் இருக்குது. ஓகேங்களா? எண்பத்தி எட்டு ப்ளஸ் மூணு is equal to தொண்ணூற்றி ஒரு சீட்டு வேக்கன்சிக்கு இன்றைக்கி சிறப்பு கலந்தாய்வு நடைபெறுகிறது. இந்த ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டில் சீட்டு கிடைச்சவங்க ஐந்தாம் தேதிக்குள்ளே கல்லூரியில் போய் சேர வேண்டும். சரி, இது வந்து செய்தி. இன்றைக்கி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இது யாருக்குன்னா click here for special stray round online counselling for P W D candidates. ஓகேங்களா? பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த வீடியோவையும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் ஷேர் பண்ணிடுங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கான சீட் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் ஒரே ஒரு இடத்திற்கான சிறப்பு கலந்தாய்வு. ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பேமெண்ட்டு இன்னைக்கு இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு மணியிலிருந்து துவங்குகிறது. அப்போது மற்ற இடங்களுக்கான சீட் மேட்ரிக்ஸ் எந்தெந்த கல்லூரியில் எத்தனை இடங்கள் அப்படிங்கிற சீட் மேட்ரிக்ஸ் இன்றைக்கி இரண்டு மணிக்குள்ளே வெளியிட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கி இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மணியிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பேமெண்ட் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை மாலை ஐந்து மணி வரை. Choice filling and choice locking பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது டே ஆஃப்டர் டுமாரோ புதன்கிழமையிலிருந்து துவங்குகிறது. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை சாய்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம், சாய்ஸ் லாக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் சாய்ஸ் லாக் பண்ண மறந்துட்டாலும் ஆட்டோ லாக் ஆயிரும். அது வந்து ப்ராஸ்பெக்டஸ்லேயும் கொடுத்துருக்காங்க, இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும் கொடுத்துருக்குறாங்க. ரீஅலாட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே சீட்டு கிடைத்த மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். அதையும் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம வீடியோலையும் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டில் சீட்டு கிடைத்து மாணவர்கள் ஐந்தாம் தேதிக்குள்ளே போய் சேரணும். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் போய் சேரணும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கு சீட்டு வேணுமோ அவங்க மட்டும் இந்த சிறப்பு கலந்தாய்வில் கலந்துக்குங்க. ஒருவேளை இந்த ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டில் சும்மா போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சீட்டு கிடச்சி நீங்கள் போய் சேரலை அப்படின்னா அதனுடைய இழப்பு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாகவும் சரி, அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த கல்வியாண்டுகளில் உங்களுக்கு வந்து இழப்புங்கிறது மிக அதிகமாக இருக்கும். எப்படின்னா ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டில் சீட்டு கிடச்சி போய் சேராதவங்க ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கவர்மெண்ட் கோட்டாக்கு கட்டியிருப்பீங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டான்னா ஒன் லேக் கட்டியிருப்பீங்க. அப்புறம் இப்போது இந்த ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டுக்கு எம்பிபிஎஸ்ஸாக இருந்தால் ஃபைவ் லேக்ஸ் கட்டியிருப்பீங்க, பிடிஎஸ்ஸாக இருந்தால் டூ லேக்ஸ் கட்டியிருப்பீங்க. இதை தனியாக எழுதிக்கலாம். பிடிஎஸ்ஸாக இருந்தால் டூ லேக்ஸ் கட்டியிருப்பீங்க. ஸோ சீட்டு எட கிடச்சி நீங்கள் போய் சேரலை அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டாவில் சீட்டு கிடச்சி நீங்கள் சேராத பட்சத்தில் உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ப்ளஸ் உங்களுக்கான டிஸ்கண்டினியூஷன் ஃபீஸ் ஒரு பத்து லட்சம், அப்புறம் டியூஷன் ஃபீஸு, இது எல்லாமே லாஸாக போயிடும். அப்புறம் அடுத்த கல்வியாண்டில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற அந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் கலந்து கொள்ள முடியாது. அப்படின்னா நீங்கள் வந்து ஈவன் கலந்துக்கிட்டால், அதாவது நீட் எக்ஸாமில் கலந்துக்கிட்டாலுமே கவுன்சிலிங்கில் தமிழ்நாட்டில் கலந்துக்க முடியாது அப்படின்னு மீனிங். இதுவே எம்சிசியாக இருந்ததுன்னா நீட் எக்ஸாமே எழு எழுத முடியாது. மேனேஜ்மெண்ட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சம் ரூபா லாஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் கவுன்சிலிங்கில் கலந்துக்க முடியாது. டிஸ்கண்டினியூஷன் ஃபீஸ் பத்து லட்சம் போயிடும், டியூஷன் ஃபீஸ் போயிடும். மேற்கொண்டு உங்கள் மீது லீகல் ஆக்ஷன் அப்படிங்கிறதும் எடுக்கப்படலாம். பிடிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா சீட்டு கிடச்சி நீங்கள் போய் சேரலைன்னா two lakhs plus one lakh. Government கோட்டாவில் பிடிஎஸ்சில் சீட்டு கிடச்சி நீங்கள் போய் சேரல அப்படின்னா two lakh thirty thousand plus discontinuation fees, tuition fees, இது எல்லாமே உங்களுக்கு இழப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டு யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் கலந்துக்குங்க. ஃபர்தராக இன்றைக்கி இரண்டு மணிக்கு சீட் மேட்ரிக்ஸ், இரண்டு மணிக்குள்ளே சீட் மேட்ரிக்ஸ் வந்தாலும் அதே போல் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆனாலும் அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.